தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு செல்ஃப் எஸ்டீம் டெவலப் ஆகும் அப்படிங்கிறத நம்ம முந்தின வீடியோஸில் பார்த்தோம். அதாவது செல்ஃப் எஸ்டீம் அப்படிங்கிறது வந்து value judgement about one's own self. So ஒரு குழந்தை வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும், வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாமும் நம்ம முந்தின வீடியோக்களில் பார்த்தோம். எதனால இது நம்ம வளர்க்குறோம், எதனால இது வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஃபைவ் இயர்ஸுக்கு உண்டான அந்த செல்ஃப் எஸ்டீம், அந்த value judgement about one's own செல்ஃப்ன்றது தான் அந்த குழந்தை பதினஞ்சு வயசுலேருந்தோ இல்லை ரெஸ்ட் ஆஃப் the லைஃபுக்கோ அதோட பர்சனாலிட்டி கேரக்டரிஸ்டிக்காக மாறுறது. ஸோ இந்த அஞ்சு வயசுக்குள்ளே நம்ம என்ன மாதிரியான ஒழுக்க முறைகளை நம்ம கற்றுக் கொடுக்குறோம், என்ன மாதிரியான வந்து ஒரு செல்ஃப் சஃபிஷியண்ட்டான விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்குறோங்கிறது தான் பதினஞ்சு வயசில் அந்த குழந்தை வந்து ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு குழந்தையாகவும், ஒரு நல்ல ஒரு problem solving and decision making abilities உள்ள, நல்ல cognition higher order thinking skills உள்ள, ஏன்னா அப்ட்ராக்ட் திங்கிங் அங்கே தான் வருது. ஸோ அந்த ஒரு குழந்தையாகவும் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை நம்ம இந்த ஒன் டு டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ளே, one to five years is very important. அதில் டூ டு த்ரீ இயர்ஸோ இல்லை ஒன் டு த்ரீ இயர்ஸோ is very important. Because like இந்த ஒன் டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே நான் முதல்ல ஒரு முந்தின வீடியோஸில் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து சொல்லி கொடுக்காமையே சில விஷயங்கள் வந்து அந்த குழந்தைக்கு complexity in relationship, complexity in understanding the interpersonal relationship பற்றி நான் பேசியிருந்தேன். ஸோ அந்த காம்ப்ளெக்சிட்டிஸ் எல்லாமே டூ டு த்ரீ இயர்ஸில் டெவலப் ஆகும். த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் குழந்தை ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்த உடனே அந்த குழந்தையினுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸையும் அந்த மற்ற குழந்தைங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸையும் கம்பேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே அந்த குழந்தை போகிறது. புதுசான ஒரு என்வாயர்மெண்ட், நிறைய அதே சைஸில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, லைக் ஒரு முப்பது குழந்தைங்க ஒரு ஸ்கூலில் இருக்குது, ஒரு கிளாஸில் இருக்காங்க அப்படின்னா இது வரைக்கும் அந்த குழந்தை வந்து அந்த வீட்டில் ஒன்று ஒரு குழந்தையா இருக்கலாம், இல்லை அண்ணா தங்கச்சியோடு இருக்கிற குழந்தையா இருக்கலாம். பட் ஆனால் அந்த இடத்துல அதே வயசில் இருக்கிற குழந்தைங்க ஒரு முப்பது குழந்தைங்கள அந்த குழந்தை பார்க்கறது. This itself is a very big change for the child. அந்த இடத்துல அந்த குழந்தை வந்து நம்ம வீட்டில் என்ன நடக்குது, நமக்கு அப்பா அம்மா என்ன மாதிரி பென்சில் வாங்கி கொடுத்துருக்காங்க, நம்ம பக்கத்தில் உட்கார்ற குழந்தைக்கு என்ன மாதிரி பென்சில் வாங்கி கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே அந்த குழந்தை அன்செட் நோட் பண்ணுது. நோட் பண்ணும்போது அந்த குழந்தையினுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் குழந்தைக்கு தெரிய வருது. நம்ம காரில் போய் இறங்குறோமா, பஸ்ஸில் போய் இறங்குறோமா, இல்லை ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறோமா, அப்பா நம்மளை பைக்கில் கொண்டு விடுறாரா, இன்னொரு ஃப்ரெண்டோட அப்பா எப்படி கொண்டு விடுறாரு, அவங்க என்ன கார் வச்சுருக்காங்க, இது எல்லாமே அன்செட் அந்த குழந்தை நோட் பண்ணுது. அதில் காம்ப்ளெக்சிட்டிஸ் வந்து அந்த குழந்தை வந்து டெவலப் பண்ணிக்கிறது. அதை எல்லாத்தையும் மீறி ஒரு கான்ஃபிடென்ட்டாக இது நம்மளோட ஃபேமிலி ஸ்ட்ரக்சர், இது நம்மளோட ஃபேமிலி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைக்கு வந்து நம்ம கொண்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், டூ டு த்ரீ இயர்ஸில் ஒரு குழந்தைக்கு டாய்லெட் ட்ரைனிங், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னால் டாய்லெட் ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு மஸ்டாக இல்லாமல் இருக்கோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. ஏன்னா டயப்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மூணு வயசு ஆனாலும் அந்த குழந்தைக்கு டைப்பர் போட்டு விடுறாங்க. டைப்பர் போட்டு விட்டுட்டு தான் மூணு வயசில் கூட அந்த குழந்தை கிளினிக்லேயே வந்து உட்காந்துருக்கு ஃபார் எவாலுவேஷன். ஸோ அப்போ அந்த குழந்தைக்கு வந்து டாய்லெட் ட்ரைனிங்கிறதே இல்லை. பட் ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு அசஸ்மெண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸில் பெட் வெட்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு characteristic for various hyper neuro developmental டிசார்டர்ஸ்க்கு. So இப்போ நீங்கள் டாய்லெட் ட்ரைனிங் இருக்கா இல்லையா, அந்த குழந்தை டைப்பர் போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் ஆஃப் ப்ளஷர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது எங்கே வேணால் எப்போ வேணால் அந்த குழந்தை can pee and poop. So அது இல்லாமல் அந்த குழந்தைக்கு ஒரு டிசிப்ளினாக நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இந்த இடத்துல தான் நீங்கள் ரெஸ்ட் ரூமில் தான் போகணும். இப்போ சப்போஸ் ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு மாடியிலேருந்து, இப்போ நம்ம வந்து மாடியில் இருக்கோம், எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், மாலுக்கு போகிறோம், ஒரு தேட்டர் போகிறோம், அங்கேருந்து you need to go to a rest room அப்படின்னா you have to come out of the theatre, go to the rest room and take that proper rest room, ஃபீமேலா மேலா, அதை போயிட்டு தான் நம்ம வந்து இதை கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஒழுக்க முறைகளை இங்கே கற்றுக் கொடுக்கும்போது பின்னால் அந்த குழந்தைக்கு இமீடியட் கிராட்டிஃபிகேஷன் ஆஃப் ப்ளஷர் தேவைப்படாது. ஏன்னா அந்த பதினஞ்சு வயசு பதினாறு வயசுல கியூரியாசிட்டி அதிகம், அப்ட்ராக்ட் திங்கிங் அதிகம், இன்னைக்கு இருக்கிற exposure is very high. So எந்த இடத்துல பவுண்ட்ரிஸ் செட் பண்ணணும், எந்த இடத்துல ஸ்ட்ராங் பவுண்ட்ரிஸ் நான் ட்ரா பண்ணணும் தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை, ஆனால் நான் அதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ்லாம் பதினஞ்சு வயசுல உங்கள் குழந்தை தானாக எடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக toilet training is very important. By one year, one and half years, two இயர்ஸில் அந்த குழந்தைக்கு டாய்லெட் ட்ரைனிங் கற்றுக் கொடுக்க ஆரம்பிங்க. டைப்பர் போடுறதை விட்டுடலாம். ஸோ இது வந்து இந்த குழந்தை இது டாய்லெட் ட்ரைனிங் தானே, இது என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான தாட் ப்ராசஸ் இல்லாமல் இது இந்த குழந்தையினுடைய ஒழுக்க முறைகளுக்கும் அந்த குழந்தையினுடைய வாழ்வியல் ஒழுக்கத்துக்கும் இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது வந்து இது நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது மட்டும் இல்லாமல் பயம்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இந்த இடத்துல shame and guilt will be developed. என்னால் முடியாதோ, எனக்கு எதுவுமே பண்ண முடியாதோ, என்னை எல்லாருமே யாருமே என்கரேஜ் பண்ணலை, எனக்கு எந்த விதமான அப்ரிஷியேஷனுமே கிடைக்கல, ரெக்கக்னிஷனுமே கிடைக்கல, so I am worthless. This is again a core belief which is developed between five years of age. இந்த இது பதினஞ்சு வயசு ஆகும்போது என்னால் சயின்ஸ் படிக்க முடியாது, என்னால் அல்ஜிப்ரா பண்ண முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கேரக்டரிஸ்டிக்கை டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பேரண்டல் அப்யூஸ் இல்லை செப்பரேட்டட் பேரண்ட்ஸ், டிவோர்ஸ் இல்லை லாஸ் ஆஃப் அ பேரண்ட், இதெல்லாம் அந்த குழந்தை மூணு வயசில் விட்னஸ் பண்ணியிருந்தது அப்படின்னு சொன்னால், மூணு வயசுக்குள்ளே அந்த குழந்தை விட்னஸ் பண்ணியிருந்ததுன்னு சொன்னால் அந்த குழந்தையால ஒரு ட்ரஸ்ட்வர்தி ரிலேஷன்ஷிப்பை பதினெட்டு வயசுலையோ இருபது வயசுலையோ இல்லை ஒரு மேரிட்டல் ட்ரஸ்ட்வர்தி ரிலேஷன்ஷிப்பையோ அந்த குழந்தையால பண்ண முடியாது. நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு புரியுது, நான் தான் தப்பு பண்ணுறேன்னு புரியுது, ஆனால் ஏன் தப்பு பண்ணுறேன்னு புரியலை. ஏன் புரியல அப்படின்னா அந்த சின்ன வயசுல நடந்த விஷயம், அந்த அஞ்சு வயசுக்குள்ள நடந்த விஷயம் அன்கான்ஷியஸ் மைண்ட் ஆஃப் the சைல்டுக்குள்ளே போய் உக்காந்துருக்கிறதுனால அடல்ட் ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு புரியுது நான் தப்புன்னு, ஆனால் என்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டினில் வந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரஸ்ட்வர்தி ரிலேஷன்ஷிப்புக்கோ இல்லை வந்து ஒரு கண்ட்ரோலிங் அண்ட் எமோஷனல் ரெகுலேஷன்ஸுக்கோ நீங்கள் இந்த two to three years is very important in identifying what you need to teach to the child. என்ன நீங்கள் கற்றுக் கொடுக்க போகிறீங்களோ இந்த பேஸை வச்சு தான் அந்த குழந்தையினுடைய வாழ்வியல் முறையே இருக்க போகிறது. அப்படின்றதுனால நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக கற்றுக் கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும்.